ஓம். சுமுகश्च ஏகதந்தश्च கபிலோ கஜகர்ணகः லம்போதரश्च விகடோ விக்னராஜோ விநாயகः தூம்ரகேதுர்கணாத்யக்ஷோ பாலச்சந்திர கஜானனः வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்பஸ்கந்தபூர்வ அஷ்டாவஷ்டௌ ச நாமானி யः படேத் शृणुयातपिः வித்யாரம்பே விவாகேஷே பிரவேஷே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. Vinayakar Karya siddhi maalai. பந்தமகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ, எந்த உலகும் எவனத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கள் கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருள் எவன்? அவ்வுலகில் பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலான் ஒளியாவன். உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் கணைகள் எவன்? அந்த முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவன் அருளால் எரிவீழ் பஞ்சு என மாயும், தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரர்வாழ் பதியும் உறச் செய்யும், கடவுள் முதலோர்க்கு ஊறுகின்றி கருமம் எவனால் முடிவுறும் அத்தடவு மறுப்பு கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்து அறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தி நாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன்? அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன், செய்யப்படும் அப்பொருள் யாவன், ஐயமின்றி உளதாகும் அந்த கரும பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவன்? அந்த பொய்யில் இறையை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். வேதமந்தும் அறிவறிய விகர்த்தன் யாவன், விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன், விலங்கு பர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன், என் குணன் எவன்? அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணின் ஓர் ஐங்குணமாகி விதிவான் எவன், நீர் இடை நான்காய் நன்னி அமர்வான் எவன், தீயின் மூன்றாய் நவில்வான் எவன், வழியின் எண்ணும் இரண்டு குணமாகி இயைவான் எவன், வான் இடை ஒன்றாம் அண்ணல் எவன்? அக்கணபதியை அன்பின் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் மற்றற்கு அரிய பரன் யாவன், பாச அறிவும் பசு அறிவும் பயிலப் பணிக்கும் அவன் யாவன், பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலான் அறிவான தேசகன் எவன்? அக்கணபதியை திகழ சரணம் அடைகின்றோம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மிருத்யுஞ்சயாய சர்வரோக நிவாரகாய நமோ நமக. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஸ்ரீ காலபைரவ அஷ்டகம் ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் அருளியது. தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழ யக்ஞ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி பிருந்த வந்திதம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. பானுகோட்டி பாஸ்வரம் பவாப்தி தாரகம் பரம் நீலகண்டமீப்சிதார்த்ததாயகம் த்ரிலோச்சனம் காலகாலமம்புஜாட்சமக்ஷசூலமக்ஷரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. शूलटङ्कपाशतण्टपाणिमादिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयं भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशिकापुरादिनाथकालभैरवं भजे. भुक्तिमुक्तिदायकं प्रशक्तचारुविग्रहं भक्तवत्सलं शिवं समस्तलोकविग्रहं निक्वणन्मनोह्यहेम किङ्गिणीलसत्कटिं काशिकापुराधिनाथकालभैरवं भजे. धर्मसेतुबालकं तु धर्ममार्गनाशकं कर्मपाशमोचकं सुशर्मदायकं विभुं स्वर्णवर्णकेशपाशशोभिताङ्गमण्डलं काशिकापुराधिनाथकालभैरवं भजे. रत्नपादुकाप्रभापिरामपादुक्मकं नित्यमद्वितीयमिष्टदैवतं निरञ्जनं मृत्युदर्पणासनं कराळदंष्ट्रमोक्षणं काशिकापुराधिनाथकालभैरवं भजे. अट्टहासपिन्नपद्मजाण्डकोशसन्ततिं दृष्टिपादनष्टपापजालमुक्त्रशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिगन्तरं काशिकापुराधिनाथकालभैरवं भजे. भूतशङ्कनायकं विशालकीर्तिदायकं काशीवासिलोकपुण्यपापशोधकं विभुं नीतिमार्गगोवितं पुरातनं जगत्पतिं काशिकापुराधिनाथकालभैरवं भजे. कालभैरवाष्टकं पठन्ति ये मनोहरं ज्ञानमुक्तिसाधनं विचित्रपुण्यवर्धनं शोकमोघदैन्यलोभकोपतापनाशनं ते प्रयान्ति कालभैरवाङ्घ्रिसन्निधिं ध्रुवम्. काशिकापुराधिनाथ कालभैरवं भजे, काशिकापुराधिनाथ कालभैरवं भजे. ஓம் ஓம் நம சிவாய. மாணிக்கவாசகர் அருளிச் செய்த சிவபுராணம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்க்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணறிந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கற்றி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மலால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேருக்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் பேராத நின்ற பெரும் கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே.
ஓராதார் உள்ளத்துளைக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் என் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய மிருத்யுஞ்சயாய சர்வரோக நிவாரகாய நமோ நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய மிருத்யுஞ்சயாய சர்வரோக நிவாரகாய நமோ நமக. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. கோளறு பதிகம் திருஞான சம்பந்தர் அருளிச் செய்தது. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எரு தேறி ஏழை உடனே புன்பொதி மத்தமாலை புனல் சூழ வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடு ஒன்று ஏழு பதினொட்டொடாறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து மயோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலைய தூர்த்தி செய்ய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வட ஆலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலனங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டனெந்தை மட வாழ்த்தனோடும் விட ஏறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடு முறுமிடியுமின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதளதாடை வரி கோவணத்தர் மடவாழ்த்தனோடும் உடனாய் நான்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிள முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பிளம் மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடும் குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விழிசைதன்று விடை மேலிருந்து மட வாழ்த்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கையரை அன்றனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரணாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்க முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசை யோனுமாலும் மறையோடு தேவர் வருகாரமான பலவும் அலைகடல் மேறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனைவாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொளாலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகனாய் ஆதியாய பிரமா புறத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறைசெய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. மிருத்யுஞ்சயாய சர்வரோக நிவாரகாய நமோ நமஹ. ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ராம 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 ராம் ராம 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 ராம். ஜெய் ஸ்ரீராம்.